ஒரே ஒரு மந்திரம் நோயை குணமாக்கும், பயத்தை அழிக்கும், மரணத்திற்கே சவால் விடும் என்றால் நம்புவீர்களா? இது மாயமல்ல, இது கதையும் அல்ல, இது தெய்வீக சக்தி நிறைந்த உயிருள்ள அதிர்வெண். இதுவே மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த புனித மந்திரம் பழமையான ரிக் வேதத்தில் தோன்றியது. இது சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது, அழிப்பவராக அல்ல, உலகின் மகா வைத்தியராக, உயிர்களை காக்கும் பரமகருணையாக. இந்த மந்திரம் மரணத்திற்கான பிரார்த்தனை அல்ல, துன்பத்திலிருந்து விடுதலையிற்கான பிரார்த்தனை. இப்போது முழு மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை கவனமாக கேளுங்கள். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம் அமிர்தாத். அதன் அர்த்தம் இதுவாகும். மூன்று கண்களையுடைய சிவபெருமானை நாம் தியானிக்கிறோம். உயிர்களை வளர்த்து பாதுகாக்கும் தலைவனை வேண்டுகிறோம். பக்குவமான பழம் வள்ளி கொடியிலிருந்து வலி இன்றி பிரிவது போல் எங்களை மரண பந்தத்திலிருந்து விடுவித்து அமரத்துவ நிலைக்கு கொண்டு செல்லட்டும். இந்த மந்திரம் ஒரே நேரத்தில் மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. உடல், மனம், ஆன்மா. மூச்சு மெதுவாகும், இதய துடிப்பு சமநிலையாகும், மனம் ஆழ்ந்த தியான நிலைக்கு செல்கிறது. அதனால்தான் இந்த மந்திரம் கடுமையான நோய், அவசர அறுவை சிகிச்சை, விபத்து, மரண பயம், உயிர் போராடும் தருணங்களில் கூட ஜபிக்கப்படுகிறது. இந்த மந்திரத்தின் உண்மையான சக்தி உங்களுக்கு வெளியே இல்லை, அது உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் சிவசித்த சக்தியை இந்த மந்திரம் மெதுவாக எழுப்புகிறது. பயம் கரையும், நம்பிக்கை வளரும், உடல் குணமடையத் தொடங்கும், மனம் உறுதியடையும். நீங்கள் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிக்கும் போது மரணத்தோடு போராடவில்லை, அதை தாண்டி உயர்கிறீர்கள். வலிமையால் அல்ல, சிவனிடம் முழு சரணாகதியால். ஏனென்றால் உண்மையான குணமடைதல் என்பது உடலை மட்டும் காப்பது அல்ல, நீங்கள் அமர ஆன்மா என்பதை நினைவூட்டுவதே.